இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, மாதத்தின் முதல் வியாழக்கிழமையிலே கிண்டியில் அமைந்துள்ள குழந்தை இயேசுவின் திருத்தலத்திற்கு வந்து பல மக்கள் ஜெபித்து அற்புதங்களை பெறுகிறார்கள். நீங்களும் மாதத்தின் முதல் வியாழக்கிழமையில் வந்து அற்புதத்தை பெற உங்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
இருக்கிறேன். போன மாதம் வந்தேன், பர்ஸு தொலைச்சிட்டேன், எங்கேயோ வழியில் விழுந்துருச்சு. ஆனால் இப்போ டிக்கெட் எடுக்கலான்ட்டு கவுண்டருக்கு போனால் பர்ஸ் பர்ஸ் இல்லை. திருப்பியும் ஓடி வந்து இங்கே ஃபாதராண்ட சொன்னேன். அவங்க சிசிடிவி கேமராவெல்லாம் பார்த்தாங்க, இங்கே எதுவும் இல்லைம்மா, வழியில் எங்கன்னா விழுந்திருக்கோம். நாங்கள் அப்படியே நான் ஆண்டவர் ஆண்டு குழந்தை கிட்ட சொல்லிட்டு போனேன், ஏசப்பா இந்த மாதம் நான் வந்திருக்கிறேன், என்னை ரொம்ப வேதனைப்படுத்திட்டீங்க. இந்த ஃபோன் இருக்குது, ஆதார் கார்டு இருக்குது, அது இல்லைன்னா எங்கள் வீட்டுக்காரர் அடிப்பார். நான் என்ன போய் அவராண்ட சொல்லுவேன்? ஏற்கனவே ஃபோன் பண்ணி சொன்னதுக்கு சொல்லிட்டேன், இருந்தாலும் எங்கள் வீட்டுக்கு போனால் திட்டுவாருன்ட்டு ஒரு பய ரொம்ப பயத்தோடு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு போனேன், ஏசப்பா இந்த பர்ஸு எனக்கு கிடச்சிதுன்னா நான் அடுத்த மாதம் வந்து சாட்சி சொல்கிறேன், இல்லைன்னா நான் இந்த பக்கமே நான் திரும்ப மாட்டேன் ஏசப்பா. எனக்கு இவ்வளோ பெரிய எனக்கு கிருபை, இவ்வளோ பயம் பயம் ரொம்ப, ஏன்னா அடிச்சிடுவார், அடிப்பு திட்டுவார், இது கூட உன்னால் வச்சுக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து ரொம்ப கொஞ்சம் குடும்பம் கொஞ்சம் கஷ்டமான குடும்பம் தான். அதுக்கப்புறம் சரின்ட்டு அந்த ரொம்ப பயந்துட்டோம், ரொம்ப அழைய அழுதுட்டு ஒப்புட்டு போனேன். ஏசப்பா உன் முகத்தை நான் ரெண்டாவது பார்க்கணுன்னா அடுத்த மாதம் நான் சாட்சி சொல்லுவேன், இந்த பர்ஸு எனக்கு கிடைக்கணும்ப்பா, இல்லைன்னா நான் அடுத்த மாதம் நான் வரமாட்டேன்னு சொல்லி சத்தியம் பண்ணிட்டு போயிட்டேன். நான் வீட்டுக்கு போகிறேன், என் கூட வந்தாங்க ஃப்ரெண்டு, அவங்க பொண்ணு சொல்லுது, மாமி உனக்கு பர்ஸு கிடச்சிடுச்சு, எடுத்து உங்கள் ஃபோன் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
Praise the Lord. கை சத்தமா சத்தமா கை தட்டுங்க, சத்தமா கை தட்டுங்க.
இங்கேருந்து ஆனால் நைட்டு
ஆண்டவருடைய வல்லமை.
ஏழு மணிக்கு தான் இங்கேருந்து வீட்டுக்கே போனேன். வீட்டுக்கு போகிறதுக்கு பயந்து பயந்துன்னு போனேன். சரி அந்த பையனாண்ட போன்னு சொ ஃபோன் பண்ணி சொன்னேன், எப்பா இந்த மாதிரி காணாண்டான்னு. ஏம்மா நீ பயப்படாத, நான் அப்பாண்ட பேசிக்கிறேன், நீ வாமான்னா. அதுக்கப்புறம் போனேன். போ வழியிலே பா நின்றுன்னு சொல்கிறாங்க, மாமி உன் பர்ஸு கிடச்சிச்சு, இப்போ எடுத்துங்க சொன்னேன், எடுத்து என் கையில் தான் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க மாமி, நீ பயப்படாதான்னா. அதுக்கப்புறம் அந்த தம்பிக்கு ஃபோன் பண்ணி பேசி, அவர் எங்கே இருக்கிறேன்னா நான் மவுண்டில் இருக்கிறேன், வந்து வாங்கிக்கோங்க.
Praise the Lord.
எப்போ மவுண்டில் எந்த இடம்னு எனக்கு தெரியாது, ராத்திரி நேரம் ஆயிடுச்சு, நீயே கொஞ்சம் எடுத்துன்னு வந்துருப்பான்னு அந்த தம்பியே கொண்டு வந்து வீட்டாண்டே கொடுத்தாங்க.
Oh, praise the Lord.
அந்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி, நன்றி, நன்றி.
Praise the Lord.
எங்கள் வீட்டுக்காருக்கு வயிற்றுல கட்டி இருக்குது.
Phone இல்லாததே ஒரு
இப்போ டாக்டருங்க சிகிச்சை பட்டு ஒரு வருஷமாக பார்த்துன்னு இருக்கோம். இப்போ கரைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ மாத்திரைங்க கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அது தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
Praise the Lord. Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
என் பேர் டேவிட் அசோக்குமார். நான் மரமலையிலேருந்து வரேன். என் பொண்ணோட வேலைக்காக வேண்டியிருந்தேன். போன மாதம் ஃபஸ்ட் வீக் வந்தபோது நான் வேண்டினேன். நான் ட்ரெயினில் போகும்போது ஜோகோ கார்பரேஷன்லேருந்து என் பொண்ணுக்கு இன்டர்வியூ வந்தது. இந்த மாதம் அஞ்சாம் தேதி ஜாயின் பண்ணுறோம். Praise the Lord.
Praise the Lord. Praise the Lord. இயேசுவே ஆண்டவர், இயேசுவே நல்லவர், இயேசு என்னையும் என் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறார்.
இயேசுவே ஆண்டவர், இயேசுவே நல்லவர், இயேசு என்னையும் என் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறார்.
Praise the Lord.
Praise Praise the Lord.
Praise the Lord. Praise the Lord.
குன்றத்தூர்லேருந்து அடிக்கடி வருவேன். ஆனால் கொரோனாவிலேருந்து வரவே முடியல. இப்போ எங்கள் பேத்தி பேரங்களுக்கு திருமணம் வந்து சரியாக செட் ஆகாமலே இருந்தது. உடனே எல்லாருமே கவலைப்பட்டாங்க. நான் தான் குழந்தைய ஒப்பு கொடுத்தா கண்டிப்பாக நடக்கும், எனக்கு பல நடந்திருக்குன்னு சொல்லி என் பொண்ணுகிட்ட நான் சொன்னேன். ஒம்பது வாரம் நான் குழந்தை இயேசு கோயிலுக்கு போ போகிறேன்னு வேண்டிக்கிட்டேம்மா. நல்லா ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமும் அவளுக்கேற்ற துணையும் குழந்தை இயேசு தருவார் அப்படின்னு உறுதியாக என் மகாட்ட சொன்னேன். நான் சொல்லி மூணே நாளையில் நல்ல குடும்பம் கிடச்சி என் மகா வந்து எனக்கு சொன்னான். என் பேத்தியவும் நான் ஒம்பது வாரம் கூட்டிகிட்டு வந்தேன் நன்றிக்காக. ஒம்பது வாரம் பூசைக்கு நான் என் பேத்தியை கூட்டிட்டு வந்தேன். மூணாம் தேதி ஜூலை மூணாம் தேதி அவள் கல்யாணம் அற்புதமாக அதிசயமாக குழந்தை இயேசு நடத்தி நல்ல மகிழ்ச்சியாக நல்லா இருக்கிறாங்க.
Praise the Lord.
மதியம்.
குழந்தை இயேசு, குழந்தை இயேசுவே சொல்லுங்க எல்லாரும். குழந்தை இயேசுவே, எங்களுக்கும் எங்கள் பரிந்துரைக்கும் நீர் விடுதலையை தாரும்.
குழந்தை இயேசுவே, எங்களுக்கும் எங்கள் பரிந்துரைக்கும் நீர் விடுதலை தாரும்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். என் என் வீட்டுக்காரர் வந்து போ- போலீஸ்கார காவல்துறையில் பணிபுரிந்தாங்க. டியூட்டியில் இறந்துட்டாங்க. அந்த மகளுக்கு அந்த இதை எழுதி கொடுத்துருந்தோம், டியூட்டிக்கு வேலை கிடைக்கும்னு சொல்லியிருந்தாங்க. திடீர்னு எலிஜிபிலிட்டி கிடையாதுன்னு திருப்பி தந்துட்டாங்க பேப்பரை. அப்போ பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த அற்புத குழந்தை இயேசு கோயிலில் அந்த பேப்பரை கொண்டு வந்துட்டு அடுத்து ஜெபம் பண்ணேன். ஆனால் கடவுள் இன்றைக்கு வர மாங்காடு ஸ்டேஷனில் நல்ல போஸ்டிங்கில் போலீஸ் வேலையெல்லாம் இருக்கிறார். அதுக்கப்புறம் குழந்தை இயேசு கொடான கொடி நன்றி.
சொல்லுங்க, குழந்தை இயேசுவே சொல்லுங்க எல்லாம். குழந்தை இயேசுவே, உமது வல்லமையான அருள் பிரசன்னத்தினாலே எங்களுக்கு அற்புதத்தை செய்தருளும்.
குழந்தை இயேசுவே, உமது வல்லமையான அருள் பிரசன்னத்தினாலே எங்களுக்கு அற்புதத்தை செய்தருளும்.
அன்புக்குரியவர்களே, இப்பொழுது நமக்கு நெற்றிகளிலே திரு எண்ணெய் பூசப்பட இருக்கிறது. அதற்கு பின்பு நாம் ஆசீர்வாதத்தை பெற இருக்கிறோம். எனவே அந்த நெற்றிகளிலே திரு எண்ணெய் பூசுகிற நிகழ்வு திருவிவிலியத்தை நாம் பார்க்கிறோம். நோயாளிகள் மீது திரு எண்ணெய் பூசிய போது நோயாளிகள் குணம் பெற்றார்கள். தாவீது அரசன் மீது சாமுவேல் திரு எண்ணெய் ஊற்றிய போது தூய ஆவியை பெற்றார். இதனுடைய வழிமுறையிலே இப்பொழுது இந்த அற்புதமான அருள் பிரசன்னத்திலே, இயேசுநாதருடைய அருள் பிரசன்னத்திலே அபிஷேகம் செய்யப்பட்ட குரு இயேசுநாதருடைய அருள் பிரசன்னத்திலே அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு கடைசி பாடலை பாடும் பொழுது உங்களுக்கு திரு எண்ணெய் பூசப்படும். இப்பொழுது நாம் முழங்கால் படியிட்டு நாம் ஆண்டுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். திரு எண்ணெய் மந்திரிக்கப்படுகிறது. அன்பான இயேசு ஆண்டவரே, இந்த அற்புதமான வேளையிலே இங்கே வைக்கப்பட்டிருக்கிற எண்ணெயை ஆசீர்வதிங்க. இது யார் மீதெல்லாம் பூசப்படுகிறதோ அவர்கள் தூய ஆவியினுடைய வல்லமையும் அபிஷேகத்தையும் ஆவியின் வரங்களையும் கொடைகளையும் பெற திருவுளம் ஆகுவாங்க. மேலும் ஆண்டவரே, இது யார் மீதெல்லாம் பூசப்படுகிறதோ அவர் குடும்பத்தில் இருக்கிற ஆசீர்வதிக்கப்படும்படியாகும், நோய்களிலிருந்து அவர் விடுதலையாகும், சாத்தானின் சூழ்ச்சியிலிருந்து விடுதலையாகும். நீர் அருள் தர வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தினமும் இரண்டு நிமிட ஆராதனையில் ஆண்டவரை அனுபவித்து அற்புதங்களை பெற நலம் ஹீலிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். ஜப உதவிக்கு அருட்தந்தை ஏ Christuraj M S F S, phone number nine double four three five six nine three double five. கடவுள் உங்கள் அனைவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க.